சொல்லுங்க ஐயா, இது மண்பாண்டத்தை பற்றிலாம் சொல்லுங்க.
நான் படவேட்டிலேருந்து வரேன். 4 தலைமுறையாக இந்த தொழில் பண்ணிட்டு வரேன். எல்லாம் இந்த தொழில் நுட்பம் படித்ததுனால இப்போ ஜெனரேஷனுக்கு தகுந்த மாதிரி பாத்திரம் வடிவமைப்பு எல்லாம் புது மாடலாக மாற்றிட்டு இருக்கேன். எல்லாமே கேஸ் வைக்கிற ஐட்டம் தான். சமையல் பாத்திரம், சாதம் வடிக்கிறது, கடாயி,
இங்கே வைக்கிறேன், எடுத்துக்கிறேன். நீங்க பேசுங்க முதல்ல.
டம்ளரு, பாட்டிலு, ஜக்கு, ஜாடி, சாப்பிட்ற தட்டு எல்லாமே 100 அரிசி சாதம் வடிக்கிறது. அதே மாதிரி பெருசாக குழம்பு வைக்கிற மாதிரி இந்த பாத்திரம் குழம்பு வைக்கிறதுக்கு, சாப்பிட்ற தட்டு,
சூப்பர் ஐயா. சாப்பிட்ற தட்டுலாம் யாருமே
இல்லை சாப்பிட்ற தட்டு, சாதம் வடிக்கிறது, தோசை சட்டி, வீட்டு இட்லி சட்டி வீட்டில் விட்டு அதை எடுத்துன்னு வரல, இட்லி சட்டி வீட்டில் இருக்குது. இந்த மாதிரி மொத்தமே மாற்றி பண்ணலாம். ஜனங்க கொஞ்சம் விரும்புகிறாங்க. மண்பானையில் வந்து இது வந்து அதாவது நோயிலேருந்து விடுபடுறதுக்கு டாக்டர்லாம் இப்போ அட்வைஸ் பண்ணுறதுனால இப்போ வந்து இதை விரும்புகிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இது வந்து பழைய சாதம் போட்டு வைக்கிறது என்னென்னா, பழைய மீந்து போன சாதத்தை இதில் போட்டுட்டு ஒரு டம்ளர் கஞ்சி, சோறு வடித்த கஞ்சி, 3 டம்ளர் தண்ணி ஊற்றி விளா கலந்துட்டு அந்த தண்ணி இதில் ஊற்றி வச்சு பொழுது வந்து சாப்பிடும்போது ஹெல்த்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அப்போலோ டாக்டரு இப்போ வந்து மண்பானையில் வச்சு பழைய சாதம் சாப்பிடுன்னு சொல்லி அதில் வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி, இதயத்துக்கு தேவையான வலு கொடுக்குற மாதிரி அவங்க ஒரு அட்வைஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த பாத்திரம் வந்து சாதம் பழைய சாதம் வைக்கிறதுக்கு இதை பண்ணிகிட்டு இருக்கோம். இது சாதம் 100 அரிசி சாதம் வடிக்கிறதுக்கு, ஒரே ஆளுக்கு சாதம் வடிக்கிறதுக்கு, அதே மாதிரி ஒரே ஆளுக்கு குழம்பு வைக்கிற மாதிரி, இது குழம்பு வைக்கிற மாதிரி இன்னும் நிறைய பொருள்லாம் வந்து நிறைய வந்து பாருங்கள். இது கிடாயி, அது இது ஃபாரினர்ஸ் விரும்புகிற மாதிரி அடி பிளாட் ஆகும். இந்த மாதிரி எல்லாம் புது மாதிரி, இதெல்லாம் புது மாடல் தான். இப்போ இந்த இது பாரம்பரியத்துக்கு வரும்போது இது புது மாடல் தான். அதே மாதிரி இது விளக்கு, மேஜிக் விளக்கு இது. இதில் தண்ணி ஊற்றுறோம். ஊற்றுற இடத்துல தண்ணி வராது, இதில் தான் வரும். இது மேஜிக் விளக்கு. அதே இருக்குது. அது வந்து மேஜிக் கூஜா, மேஜிக் கூஜா. அதே இது வந்து மேஜிக் பூஜை. அது வந்து ரெண்டு கான்செப்ட் ஒன்று தான். இதில் வந்து எந்த பக்கம் தண்ணி ஊற்றணும்.
தண்ணி ஊற்றிட்டு திரும்ப வெளியே எடுக்கிறது இந்த வழியில் எடுக்கணும்.
ஆமாம், தண்ணி இந்த பக்கம் ஊற்றுறோம். தண்ணியை வெளியே எடுக்கும்போது இதில் தான் வரும். இது மேஜிக் பூஜா. அது வந்து முதலுக்கு விளக்கு. அது இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து அது டீ கப்பு இருக்குது, டீ கப்பு. இது எல்லாமே எல்லாம் பொது மாதிரியாக தான் இருக்கும். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால், மண் மொத்தம் ஃபில்டர் பண்ணுது. சில்லி பெருசில் சொரசொரப்பு இருக்கும், நைஸாக இருக்கும். அதே கேஸில் வைக்கிறதுக்கு 2 நிமிஷம் தான் சூடு ஏறும், ரொம்ப நேரம்லாம் கிடையாது. சமையலுக்கு ஏற்ற மாதிரி கேஸில் வைக்கிற மாதிரி எல்லா பாத்திரமும் நம்மக்கிட்ட இருக்குது. எல்லாமே விரும்பி அதுக்கு பாரம்பரிய பொருள்ன்றதுக்காக இது வந்து திருவண்ணாமலைக்கு வந்து இது பசுமுறை. எங்கே உணவு திருவிழா இருந்தாலும் என்னை ஒரு அங்கமாக வச்சு எனக்கு அழைப்பு கொடுப்பாங்க. அது வந்து ஜனங்களுக்கு வந்து இது போட்டு அவங்களுக்கு அறிமுகப்படுத்துகிற மாதிரி விலையும் கம்மியாக தான் இருக்கும். பார்க்கறதுக்கு வந்து வெளியே எடுத்து பார்க்கும்போது இது வந்து அதிகமாக தெரியும். ஆனால் ரியலாக பார்க்கும்போது அவங்க அந்த பொருளை உபயோகிக்கும் போது விலை கம்மியாக தான் தெரியும். அந்த மாதிரி இதுவெல்லாம் தான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து ரொம்ப இந்த திருவிழாவுக்கான வந்து அத்தனை நல்லுணக்கம் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கிறேன்.